இன்னைக்கு நியூஸ் பேப்பர்லயும் நியூஸ் சேனல்லையும் டாப் நியூஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்பிரபலம் robo shankar அவரோட மரணம் தான். ஒரு 47 வயதான ஒருத்தர் வாழ்க்கையில ஆக்டிவா இருந்து உடல் நலத்தை நல்லா பார்த்துக்க கூடியவர் கூட ஒரு ஜாண்டிஸ், அதாவது கல்லீரலை பாதிக்கக்கூடிய வியாதி வந்து அதனால இந்த சின்ன வயசுல மரணம் அடைஞ்சிருக்காருங்கிற இந்த கான்டெக்ட்ல பொதுமக்களாகிய உங்களுக்கு கல்லீரல்னா என்ன, அது எதனால பாதிக்கப்படுது, அது பாதிப்பு அடையாம தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடலோட மிகப்பெரிய இன்டர்னல் ஆர்கன்னு சொல்லுவோம், உள் உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது பலாயிரக்கணக்கான வேலைகளை நம்மளுக்கு பண்ணுது. ஆக்சுவலா அது வந்து ஒரு ஃபேக்டரினே சொல்லலாம், மெட்டபாலிக் சென்டர் ஆஃப் the பாடின்னு சொல்லுவோம். நம்ம உணவா சாப்பிட்ற எல்லாத்தையும் நம்மளோட வயிறு குடல் எல்லாம் செரிச்சு அப்சார்ப் பண்ணி அது எல்லாமே வந்து ரத்தத்தின் மூலமா கல்லீரலுக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போகப்படுறது. இந்த கல்லீரல் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு உடலுக்கு தேவையான விஷயங்கள் அதை வந்து அது உற்பத்தி செஞ்சு வைக்குது. இந்த நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கான தேவையான புரதங்கள், கொலஸ்ட்ரால், உடலுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து அது செக்ரீட் பண்ணி அதை அந்த பிளட்ல ஆட் பண்ணுது. அதை மட்டும் பண்ணாம நம்ம என்னென்னத்தையோ சாப்பிட்றோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நியூஸ் பேப்பர்ல பாக்குறதோ இல்ல ஸ்விக்கியில ஆர்டர் பண்றதோ நம்மளுக்கு பிடிச்சதோ வந்து இப்ப மக்களோட கன்சம்ஷன் ஜாஸ்தி ஆயிருச்சு. அதுல நமக்கு தேவையில்லாதது எல்லாத்தையுமே வந்து இந்த கல்லீரல் வடிகட்டி பித்த நீர் மூலமா அதை உடலுக்கு சேராம வெளியில அனுப்பிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த ரத்தம் வந்து நம்ம இருதயத்துக்கு அனுப்பப்பட்டு அப்புறம் ஹார்ட் மூலமா மொத்த பாடிக்கும் பம்ப் பண்ணப்படுறது. இந்த மாதிரி ஒரு வைட்டலான ஆர்கன் பல விஷயங்கள்னால பாதிக்கப்படலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கல்லீரல் பாதிப்புக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சில வைரஸ்கள் ஆர் நம்ம பிறக்கும் போதே வந்து ஜெனட்டிக்கல் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லலாம். நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியே வந்து நம்ம உடலோட இருக்கிற திசுக்களை வந்து வேற மாதிரி பாக்குறது, ஒரு பாக்டீரியா மாதிரியோ வைரஸ் மாதிரியோ பாக்குறதுனால பாதிக்கப்படலாம். இதெல்லாம் தான் காமனா இருந்தது. பட் இந்த லாஸ்ட் 20-30 இயர்ஸ்ல குளோபலைசேஷன், அதாவது அமெரிக்கால என்ன கிடைக்குதோ அது இன்னைக்கு இந்தியால கிடைக்குது, அதை நம்ம கன்சியூம் பண்றோம். அங்க என்ன நடக்குதுங்கிறத நம்ம பாக்குறோம். ஜப்பான்ல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட முடியுது. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து பலவேறு வகையான ஃபுட் உணவு முறைகள் மாற்றங்கள் வந்துருச்சு. இன்னொன்னு, அந்த காலத்துல வந்து நம்ம நடந்து போயிட்டு இருந்தோம். ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து போறதுங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இருந்தது. ஆனா இன்னைக்கு நீங்களே உங்க ஸ்மார்ட் வாட்ச்ல எல்லாம் கட்டி வச்சிருப்பீங்க, பார்க்கலாம். நம்ம ஒரு 200 மீட்டர் 100 மீட்டர் நடக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. படியை விட்டு இறங்குனா கார் ஏறுறோம், கார் இல்லாதவன் கூட ஓலாவோ ஆட்டோவோ இல்ல ராபிடோவோ ஏறி தான் போறாங்களே ஒழிய நடை அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு.
இதனாலெல்லாம் எப்படி டாக்டர் லிவர் பாதிக்கப்படுது அப்படின்னா, அதாவது there is a imbalance. நம்ம உணவு எடுத்துக்கிற கேலரிக்கும் நம்ம ஸ்பெண்ட் பண்ற நம்மளோட கேலரிக்கும் அங்க வந்து மிஸ்மேட்ச் வருது. அந்த மிஸ்மேட்ச்ல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எடுத்துக்கிற எக்ஸஸ் கேலரி, அதாவது நான் லிவரோட ஃபங்க்ஷன்ஸ் பத்தி சொல்றப்ப முக்கியமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட நோட் பண்ண விட்டுட்டேன். அது என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடுற எக்ஸஸ் கேலரி, இப்ப நம்ம நிறைய சுகர்ஸ் சாப்பிடுறோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையானது யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சுகர் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ட்ரைகிளிசரைட், அதாவது ஒரு ஃபேட் மாதிரி மாறி லிவர்ல வச்சுக்கும். கிளைகோஜன் அப்படின்னு சொல்லி இன்னொரு முறையா மாற்றி லிவர்ல வச்சுக்கும். ஸோ நம்ம சாப்பிடாத இருக்கிற டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கிளைகோஜன்ல இருந்து குளுக்கோஸ் வெளியில வரும். அதையும் மீறி நம்ம சாப்பிடாம இருக்கோம், ஒரு ஒரு நாள் விரதம்லாம் இருக்கோம் அப்படின்னா இந்த ஃபேட் எல்லாம் மொபிலைஸ் ஆகி அதுல இருந்து நம்ம பிளட்ல சுகர்ஸ் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். ஆனா நம்ம இப்ப என்ன பண்றோம், ராத்திரி 11 மணிக்கு கூட நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குது, ஐஸ்கிரீம் கிடைக்குது. நம்ம கண்டினியூஸா 24/7ல நம்ம வந்து ஒரு 18 மணி நேரமாவது நம்ம வந்து உடலுக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால ஸ்டோரேஜ் தான் அதிகமாகுதே ஒழிய அதுல இருந்து எடுக்கிறது குறையுது. இன்னொன்னு நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றங்கள், நம்ம வந்து கேலரிஸ் நிறைய உள்ள போடுறோம், அதை நம்ம ஸ்பெண்ட் பண்ணலங்கிறப்ப ஸ்டோரேஜ்ல அது உட்காந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா லிவர்ல ஃபேட் சேர ஆரம்பிக்குது. அதை Fatty Liver டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த லிவர்ல இருக்கிற செல்கள்ல ஃபேட் சேர்ந்துகிட்டே வர்றப்போ ஒரு கட்டத்துல அந்த ஃபேட் வந்து லிவரை பாதிக்க ஆரம்பிச்சிருது. என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த லிவர் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து செல்கள் அழிஞ்சிட்டே வரும். இந்த மாதிரி செல்கள் அழிஞ்சிட்டே வர்றப்ப நம்மளுக்கு வெளியில வந்து எந்த சிம்டமும் தெரியாது. நீங்க வெறும் பிளட் டெஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா கூட ஒண்ணுமே தெரியாது. ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் லிவர், அதாவது ஒரு 20 to 30% liver கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஸ்கேன்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும். அது வரைக்கும் நம்மளுக்கு பிளட் டெஸ்ட்ல கூட எந்த சேஞ்சஸும் வராது. ஒரு 50% 60% லிவர் செல்கள் செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வெளியில சிம்டம்ஸே தெரிய வரும். ஸோ ஆனா அப்ப வந்து நம்ம என்ன பண்ணியுமே வந்து நம்ம லிவரை காப்பாற்ற முடியாது. ஸோ இதுதான் இப்பத்திய இருக்கிற ரொம்ப மோசமான வியாதிகள்ல ஒண்ணு என்ன அப்படிங்கிறது இந்த உடல் பருமனாலையும் நம்ம வாழ்க்கை முறை மாற்றத்தினாலையும் வரக்கூடிய இந்த லிவர் டிசீஸ். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல லிவர் மட்டும் அஃபெக்ட் ஆகாது. இதை வந்து நம்ம மெட்டபாலிக் அசோசியேட்டட் ஸ்டியட்டாட்டிக் லிவர் டிசீஸ்னு ஒரு பெரிய வார்த்தையில சொல்றாங்க. ஆனா அது ஒண்ணுமே இல்லை, நம்மளோட உணவு முறை மாற்றமும் வாழ்க்கை முறை மாற்றத்தினால எக்ஸஸ் கேலரிஸ் சேர்க்கறதுனால பல வியாதிகள் வருது. அதுல இது ஒண்ணு லிவர் பாதிப்பு. ஸோ இந்த லிவர் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு லிவர் மட்டும் இல்லாம டயபெட்டிஸ் வரலாம், இல்ல உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகலாம். இந்த கொழுப்புகள் வந்து நம்மளோட ரத்த குழாய்கள்லயும் எஸ்பெஷலி இருதயத்துல இருக்கிற ரத்த குழாய்க்கும் மூளைக்கு போற ரத்த குழாயிலையும் சேர்ந்து படியறதுனால ஃபியூச்சர்ல திடீர்னு ஹார்ட் அட்டாக் வரலாம், இல்ல ஸ்ட்ரோக் வரலாம், நாள்பட்ட பல வியாதிகள் வரலாம். ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட்.
இப்போ இந்த மாதிரியான டேமேஜ்ல இன்னொரு ஆக்சிலரேட்டட் ப்ராப்ளமும் வருது. என்னன்னா இப்போ ஆல்கஹால் கன்சப்ஷன்ஸும் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. It is easily available. Local இதை விட உங்களுக்கு ஃபாரின் திங்ஸும் நிறைய வருது. நம்ம வந்து வேற வேற கண்ட்ரீஸ்க்கு போறதுனால our drinking capacity has also increased. இந்த சுச்சுவேஷன்ல இந்த குடி, அதாவது ஆல்கஹால் அப்படிங்கிறதும் வந்து நம்மளோட லிவரை வந்து டைரக்டா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். Direct toxin to the liver. So அதனால யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல எப்போ என்ஜாய் பண்றோமோ அப்ப எல்லாமே வந்து பிரியாணியும் இருக்கும், ஆல்கஹாலும் இருக்கும் most of the time, including ice creams and pastries, அதுக்கப்புறம் உங்களோட ஸ்வீட்ஸ், இது எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து லிவரை நாள்பட்டு பாதிச்சுக்கிட்டே வருது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள் கூட இதே மாதிரி சாப்பிட பழகிடுறாங்க. 25-30 வயசுலயே கூட அவங்களுக்குமே வந்து இந்த Fatty Liver வந்துருது. ஸோ அதனால லிவர் டிசீஸ் பத்தின ஒரு அவேர்னஸ் உங்க எல்லாருக்கும் தேவை. இந்த லிவர் டிசீஸை ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மோசமாயி லிவர் ஃபெயிலியருக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம காப்பாத்திடலாம். ஆனா இப்போ அது வராமலே தடுக்கிறத பத்தி என்ன பண்ணணுங்கிறது தான் நான் முக்கியமா உங்ககிட்ட சொல்றது. முதல்ல வந்து நம்ம என்ன ஸ்பெண்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ நம்ம கேலரி கான்சியஸா வந்து நம்ம சாப்பிடணும். அதுக்காக எப்பவுமே பத்தியமாவோ பட்டினியோ இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க என்ன சாப்பிட்றீங்க, எவ்வளவு சாப்பிட்றீங்க, எந்த பீரியட்ல சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத பாருங்க. அதே நேரத்துல உங்களோட எக்ஸசைஸ் கெப்பாசிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். நடந்து போகக்கூடிய இடங்களுக்கு நடந்து போங்க. நடக்கவே முடியாது அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஒரு ஜிம் ஜாயின் பண்ணுங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஒரு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்க. ஸோ that நீங்க உள்ள போடுற கேலரிஸ் எல்லாமே வந்து will be utilised, அதாவது எரிச்சிரும் பாடி அந்த மாதிரி நீங்க ஒர்க் அவுட் பண்றப்ப. ஸோ அன்னெசரியா உங்களுக்கு வந்து எக்ஸசிவ் ஃபேட் பாடியில தேங்காது. ஸோ இது மூலமா வந்து நம்ம லிவரை பாதிப்படையாம காப்பாத்திக்கலாம். இதுதான் மெயின் ரீசன்னாலும் அதர் ஸ்மால் ஸ்மால் ரீசன்ஸ் இருக்கு. அதாவது இப்பெல்லாம் என்ன ஆயிருச்சு ட்ரெண்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளாவே செல்ஃப் மெடிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறோம். அப்புறம் நம்மளாவே செல்ஃப் சப்ளிமெண்ட்ஸ் இதுக்காக அதுக்காகன்னு. ஸோ இதெல்லாம் வந்து மருத்துவரோட பரிந்துரை இல்லாம எந்த சப்ளிமெண்ட்ஸும் மெடிகேஷன்ஸும் எடுக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அது எல்லாமே லிவருக்கு போயிட்டு தான் போகுதுங்கிறப்போ நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு தெரிஞ்சு சாப்பிடாம போறப்ப இந்த மாதிரி நீங்க உங்க உடல் நலத்துக்காக எடுக்கக்கூடிய சப்ளிமெண்ட்ஸ், ப்ரோட்டீன்ஸ் அண்ட் திங்ஸ் கூட உங்க லிவரை கடுமையா பாதிக்கக்கூடும். அதனால கூட உங்க லிவர் ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி.